ஊழல் லஞ்சம் எதுல இருந்து பிறக்குது? தன்னலம் சார்ந்து பிறக்குது. இவன் மருத்துவமனைக்கு பிள்ளைய கூட்டிட்டு போறான், வேகமா கர்ப்பிணி பொண்டாட்டியை கூட்டிட்டு போறான். போன உடனே டாக்டர் வர்றாரு. வந்தோடனே கையை பிடிச்சிட்டு அழுகுறான். டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல டாக்டர் காப்பாத்திருங்கிறான். வார்த்தை லஞ்சமாயிருது. ஓ, சவுண்ட் பார்ட்டியா இருப்பான் இருக்கு, எவ்வளவு வேணாலும் செலவானா பண்ண அவன் உள்ள வண்டி சேர்த்து விட்டுறான். அப்ப அத அங்க அதான் பிரச்சனை. கோயிலுக்கு போறான், லஞ்சம் எங்க பிறக்குது, எப்படி பிறக்குது? ஒரு மனிதன் கருவில இருக்கும் போதே லஞ்சம் பிறந்துருது. கோயிலுக்கு போறான், கோயில்ல போய் கடவுள்கிட்ட ஒழுங்கா கும்பிட்டு வரானா, நான் ஒரு தொழில் தொடங்குறேன், எனக்கு நிறைய லாபம் கிடைக்கணும்னு 50,000 போடுறான், லஞ்சம். அப்ப எல்லாமே கையூட்டா இருக்குது. அடிப்படையே மாத்தணும். அதுதான் உளவியல் நோய். நம்மால முடியாது, இது இருந்தா தான் நடக்கும், அது இருந்தா தான் நடக்கும். வரிசையில் எல்லாரும் நிக்கிறான், ஆனா எனக்கு முதல்ல கிடைச்சிடணும், எவனுக்கு கிடைக்குதே இல்லை எனக்கு கிடைச்சிடணும்னு நினைக்கிற அந்த தன்னலம் தான் லஞ்சமும் ஊழலுமாக மாறுது.